அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மதுசூதனன் கலைச்செல்வன். தினம் ஒரு கதை நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுகிறேன். பாரத நாட்டின் புவியியல் பகுதியே மிகவும் ரசிக்கும்படியான ஒரு அமைப்போடு கூடியது. பாரத நாட்டின் தெற்கு பகுதி மூன்று பக்கங்களிலும் கடல்களால் சூழப்பட்டிருக்கிறது. மிகப்பெரிய அளவிலான இந்த கடல்கள் ஒரு விதத்தில் அரணாகவே காட்சி தருகின்றன. வங்காள விரிகுடா, இந்து மகா சமுத்திரம், அரபிக்கடல் என்று முப்புறங்களிலும் கடலால் சூழப்பட்டிருக்கும் தென்பகுதி என்றால், வடக்கே இருக்கக்கூடிய பகுதி முழுவதும் பனிமலைகளால் சூழப்பட்டிருக்கும் சிறப்போடு கூடியது. அது பாரதத்தாயின் மகுடமாகவும், கீழே இருக்கக்கூடிய கடலின் சங்கமம் பாரதத்தாயின் திருவடியை அலம்பிவிடும் தீர்த்தமாகவும் கருதப்படுகிறது. அன்னையின் திருமுகப் பகுதியிலிருந்து பாதம் வரையிலும் இருக்கும் இந்த இயற்கை எழில் கொஞ்சும் காட்சிகள் உட்பிரதேசத்திலே பல்வேறு காடுகளோடும் மலைகளோடும் அந்த அன்னையின் திருமேனியை தீர்த்தத்தால் வருடும் பல்வேறு நதிகளாலும் ஆனது. அதிலே பாரத தேசத்தின் தென்பகுதியில் கிழக்கு தொடர்ச்சி மலை என்றும் மேற்கு தொடர்ச்சி மலை என்றும் இரண்டு பக்கங்களிலும் மலைகள் அடர்ந்த காடுகளோடு கூடியதாய் கிட்டத்தட்ட பல நூறு சதுர கிலோமீட்டர்கள் நிலப்பரப்பை கவர்ந்தபடி இருக்கின்றன. இதிலே கிழக்கு தொடர்ச்சி மலைகள் என்பவை ஒரு மலை தொடராக இன்றைய ஒடிசா பகுதிகளிலிருந்து தொடங்கி ஆந்திரா, தெலங்கானா வழியே வந்து தமிழகத்தின் வடகோடியிலும் தமிழகத்தின் பாதி வரையிலும் கூட வளர்ந்திருக்கக்கூடிய சிறப்பை பார்க்கிறோம். மேற்கு தொடர்ச்சி மலையோ மகாராஷ்டிரா பகுதிகளிலிருந்து தொடங்கி கர்நாடகா, கேரளா வழியே தமிழகத்தின் உள்ளே நுழைந்து அது தமிழகத்தின் தென்புறமாய்ச் சென்று திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டம் வரையிலும் நீளக்கூடியதாய் பார்க்கிறோம். இந்த இரண்டு மலைத்தொடர்களிலும் பல்வேறு இயற்கை வளங்கள் செறிந்திருக்கின்றன. இதுவரையில் இங்கே காணப்படாத பல்வேறு மிருகங்கள், பறவை இனங்கள், மரம், செடி கொடி வகைகளெல்லாம் மனித சஞ்சாரமே இன்னும் ஏற்படாத பகுதிகளில் அடர்ந்த வனப்பகுதிகளுக்குள்ளே ஏற்பட்டிருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. இந்த மலைகளின் தொன்மை கருதியும் அதை நமக்கு இறைவன் கொடுத்த கொடையாக கருதியும் மலைகள் தோறும் பல்வேறு ஆலயங்கள் எடுப்பித்து இறைவடிவத்தோடு அந்த மலையின் அமைப்பையும் தொடர்பு படுத்தி அவையெல்லாம் வணக்கத்திற்குரியவைகளாக நாம் பார்க்கிறோம். பாரத தேசம் என்பதை கடந்து பல்வேறு பழமையான நாகரீகங்களிலும் அந்தந்த நாகரீகங்கள் தோன்றி வளர்ந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய இயற்கை செல்வங்களையெல்லாம் இறைவன் நமக்கு கொடுத்த கொடை என்று கருதி இறைவன் நமக்கு தந்த அந்த பிரசாதத்தை மிகவும் உயரிய நிலையிலே வைத்து போற்றி வருகிறோம். அந்த விதத்தில்தான் மலைகளையும் காடுகளையும் அவற்றில் ஓடி வளம் கொழிக்கும் நதிகளையும் கூட நாம் வணக்கத்திற்குரியதாக கொள்ளுவது.
இப்படிப்பட்ட நிலையில் கிழக்கு தொடர்ச்சி மலையின் ஒரு நீண்ட பகுதியாக ஆங்காங்கே இடைப்பட்ட வழிகளிலெல்லாம் இடம் கொடுத்து வளர்ந்திருக்கும் இந்த கிழக்கு தொடர்ச்சி மலையின் ஒரு நீண்ட நெடிய தொடரைத்தான் சேஷாச்சலம் என்ற பெயரால் அழைக்கிறோம். இந்த பெயர் முதன் முதலில் பிரம்மாண்ட புராணத்திலிருந்து நமக்கு கிடைக்கப் பெறுகிறது. மிகவும் தொன்மையான இந்த புராணங்கள் எல்லாம் பாரத தேசத்தின் பல்வேறு புண்ணிய நதிகள், புனிதமான மலைப்பகுதிகளிலெல்லாம் இறைவன் ஏதோ ஒரு விதத்திலே தொடர்புபட்டு இருப்பதை வலியுறுத்தும் விதமாய் அமைந்திருக்க பார்க்கிறோம். இந்த அமைப்பில்தான் சேஷாச்சலம் என்று ஒரு குறிப்பிட்ட பகுதி அழைக்கப்படுகிறது. சேஷகிரி என்றழைக்கப்படும் இந்த பகுதியின் அமைப்பே வளைந்து வளைந்து செல்லக்கூடிய ஒரு பாம்பின் தோற்றத்தோடு, அந்த புவியியல் அமைப்பே ஒரு பாம்பின் தோற்றத்தோடே இருப்பதால் சேஷாச்சலம் என்றே இதற்கு பெயரிட்டு வைத்திருக்கிறார்கள். இந்தியாவின் பல்வேறு துறைகளில் ஒன்றாக விளங்கும் வனத்துறையினர் இந்த பகுதி மிகவும் இயற்கை வளம் நிறைந்த பகுதி, ஆகையால் பாதுகாக்கப்பட்ட பகுதியாக அறிவித்து சேஷாச்சலம் பாதுகாக்கப்பட்ட வனத்துறை பகுதியாக இன்றும் கூட அறிவித்து அதற்கு தகுதியாக பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்திருக்கிறார்கள். தன்னகத்தே அள்ள அள்ள குறையாத வனத்து செல்வங்களெல்லாம் நிரம்பிய சேஷாச்சலம் பகுதியில்தான் உலகமே வந்து வணங்கி துதிக்கும் ஏழு மலைகளும் அந்த ஏழு மலைகளுக்கும் தலைவராய் அதற்கு மேலே நின்று காட்சி தருபவரான திருவேங்கடமுடையானுடைய ஆலயமும் இருக்க பார்க்கிறோம். அது என்ன ஏழு மலைகள்? சப்தகிரி என்றழைக்கப்படும் இந்த ஏழு மலைகள்தான் வரிசையாக ஒவ்வொன்றாக ஏறி ஏறி கடந்து சென்றால் ஏழாவது மலையின் உச்சியிலே வேங்கடாத்ரி என்ற அந்த மலையின் உச்சியில்தான் திருமால் திருவேங்கடத்தை உடையவனாக திருவேங்கடமுடையான் என்ற பெயரோடே காட்சி தருகிறார். வேங்கடம் என்ற சொல்லுக்கே ஆழ்வார்கள் தங்களுடைய பாசுரங்களிலே பொருள் சொல்லும் போது இந்த மலையை நாடி வந்துவிட்டால் நம்முடைய கடங்கள், அதாவது வினைகளெல்லாம் வெந்து போய்விடுமாம். வேம் கடங்கள் மென்மேல் வினை முற்றவும் தாங்கள் தங்கட்கு நல்லனவே செய்வார் என்று நம்மாழ்வார் திருவாய்மொழியிலே பாடுகிறார். அப்படியென்றால் நம்முடைய வினைகளெல்லாம் வெந்து தகித்து போகும்படியாய் செய்யக்கூடிய சிறப்பு இந்த மலைக்கு உண்டு என்று பொருளாகிறது. அந்த விதத்தில் வேங்கடமலையின் மேல்தான் திருவேங்கடமுடையானாக இவர் காட்சி தருகிறார். ஏனைய ஆறு மலைகள் என்னென்ன என்றெடுத்து பார்த்தால் சேஷாத்ரி என்றழைக்கப்படும் சேஷாச்சலம், சேஷசைலம் முதல் மலையாக கருதப்படுகிறது. அதைத் தொடர்ந்து கருடாத்ரி, அஞ்சனாத்ரி, நீலாத்ரி, விருஷபாத்ரி, நாராயணாத்ரி, அதன் தொடர்ந்து ஏழாவதாக வேங்கடாத்ரி. அத்ரி என்று சொன்னாலே அது மலையை குறிப்பது. அச்சலம் என்று சொன்னால் சலனமற்றது என்ற பொருளில் அதுவும் அசையா சிறப்புடைய மலைகளைத்தான் குறிக்கிறது. அதனால்தான் சேஷாச்சலம் என்றும் சேஷாத்ரி என்றும் இரண்டு வகையாகவும் சொல்லுகிறோம்.
ஆதிசேஷன் இருக்கும் திருமால் அடியார்களுக்குள்ளேயே முதன்மை பெறுபவன். அவன் எப்போதும் திருமாலுக்கு தொண்டு செய்வதே காரியமாய் இருக்கக்கூடியவன். திருமால் எந்த அவதாரம் எடுத்து வந்தாலும் தொண்டு செய்வதற்கு தகுதியாய் ஒரு வடிவமேந்தி வருவாராம். இந்த ஆதிசேஷனுக்கு ஏழு தலைகள், ஏழு முகங்கள் என்று சொல்லப்படுகிறது. அந்த ஏழு முகங்களாகத்தான் இந்த ஏழு மலைகளும் காட்சி தருவதாக கூறுகிறார்கள். ஆதிசேஷன் ஏழு முகங்கள் கொண்ட பாம்பின் வடிவிலே காட்சி தருவதால் அவருடைய தலையிலிருந்து தொடங்கி ஒவ்வொரு மலையாக நாம் ஏறி இறங்கிச் சென்று நிறைவாக வேங்கட மலையிலே இருக்கும் திருமாலை வணங்குகிறோம். அந்த நிலையில் முதலில் ஏறும் மலை சேஷாச்சலம் அல்லது சேஷாத்ரி எனப்படுவது. அது ஆதிசேஷனுக்கு பெயரால் அழைக்கப்படும் சிறப்புடையது. அதைத் தொடர்ந்து திருமாலின் அடுத்த அணுக்கத் தொண்டராய் விளங்கக்கூடிய கருடனுடைய பெயரிலே ஒரு மலை இருக்க பார்க்கிறோம். திருவேங்கடமுடையானுக்கு முதன் முதல் தொண்டு செய்தவர் ஆதிசேஷன் என்றால் அவரை விட்டு பிரியாது எதிரிலேயே அமர்ந்திருந்து தொண்டு செய்பவராய் கருடனை நாம் பார்க்கிறோம். கழுகு வடிவத்திலே காட்சி தரக்கூடிய கருடனை பட்சிராஜன் என்று அழைக்கிறார்கள். பறவைகளுக்குள்ளே அரசனாக அறியப்படுவதால் இந்த கருடன்தான் திருமாலுக்கு வாகனமாக இருந்து தொண்டு செய்கிறார். அதனால் அவரை இரண்டாவது மலையாகவே நிறுத்தி தன்னை விட்டு பிரியாது எப்போதும் திருமாலினுடைய நினைவிலேயே தவத்திலேயே இவர் ஈடுபட்டிருக்கும்படியாய் செய்திருக்கிறார். அதனால் இரண்டாவது மலையாக கருடாச்சலம் அல்லது கருடாத்ரி அழைக்கப்படுகிறது. திருமாலுக்கு அணுக்கத் தொண்டர்கள் என்ற பட்டியலிலே ஆதிசேஷனையும் கருடனையும் சொன்னால் தவறாமல் மூன்றாவதாக இடம் பெறுபவர் ஆஞ்சநேயர். குரங்கு முகத்தோடு இருக்கக்கூடிய இவர் ராமாவதார காலத்திலே திருமாலுக்கு அணுக்கத் தொண்டு செய்து சீதையை பிரிந்த ராமர் மனமாறும்படியாக நடந்து கொண்டு அவருக்கு தாஸ்யம் செய்வதே தன் பிறப்பின் பயனாக கருதி பிரியா தொண்டு செய்து வந்தார். அந்த ஆஞ்சநேயரினுடைய தாயார் அஞ்சனாதேவி என்பவள். அவள் தனக்கு பலசாலியாக ஒரு பிள்ளை பிறக்க வேண்டும், அந்த பிள்ளையும் ஆகச்சிறந்த குணங்களோடும் நல்லொழுக்கத்தோடும் வாழ்ந்து திருமாலுக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்று வேண்டிக் கொண்டுதான் தவம் செய்தாளாம். நீண்ட நெடிய காலம் செய்யப்பட்ட அந்த தவத்தின் பயனாகத்தான் ஆஞ்சநேயர் அஞ்சனாதேவிக்கு மகனாக பிறந்தார். அந்த அஞ்சனாதேவி தவம் செய்ததாக சொல்லப்படும் புனித தலங்கள் தென்னிந்தியாவிலேயே அநேக தலங்கள் இருக்க பார்க்கிறோம். ஹம்பி பகுதியிலேயும் இதேபோல் அஞ்சனாதேவி தவம் செய்த மலைப்பிரதேசங்கள் உண்டு. அதைத் தொடர்ந்து சேஷாச்சலம் வனப்பகுதியிலே இருக்கக்கூடிய மூன்றாவது மலை முகட்டான அஞ்சனாத்ரி பர்வதத்தில்தான் ஆஞ்சநேயரனுடைய தாயார் அஞ்சனாதேவி பலகாலம் தங்கியிருந்து தவம் செய்தாள் என்றும் அந்த தவத்தின் பயனாக ஆஞ்சநேயர் அந்த மலைப்பகுதியிலேயே பிறந்தார் என்றும் கூறப்படுகிறது.
அதனால்தான் இன்றும் கூட திருவேங்கட மலையை பாதயாத்திரையாக நாம் நடந்து கடக்கும் போது மூன்றாவது மலையை கடக்கும் பகுதியிலே மிக பிரம்மாண்டமான உயரமான ஒரு ஆஞ்சநேய சுவாமியின் திருவுருவத்தை செய்து அதை வழிபட்டு வருகிறார்கள். இந்த வகையில் மூன்றாவதாக அறியப்படும் மலை அஞ்சனாத்ரி என்று சொல்லப்படும் ஆஞ்சநேயரோடு தொடர்புடைய மலை. இதையும் கடந்து அடுத்து கடினமான ஒரு வனப்பகுதியை கடப்போம். அந்த பகுதிக்கு விருஷபாத்ரி என்று பெயர். விருஷபன் என்ற பெயரிலே ஒரு அசுரன் பலகாலம் தங்கி தவம் செய்தானாம். அவனுடைய தவத்தின் பயனாக அவன் ஆகச்சிறந்த சக்திகளையெல்லாம் பெற வேண்டும் என்று ஆசைப்பட்டான். ஆயினும் அசுரனுக்கு இது போன்ற வரங்களையெல்லாம் கொடுத்து விட்டால் அவன் பெற்ற பலத்தால் நன்மை நடக்காது. அதை கொண்டு அவன் இருக்கக்கூடிய நல்லவர்களையெல்லாம் ஹிம்சிப்பான், சாது ஜனங்களையெல்லாம் அவன் கொன்றொழிப்பான் என்று நிலையில் அவனுடைய தவத்தை தடுத்து நிறுத்த வேண்டி தேவர்களெல்லாம் முயன்றார்களாம். ஆயினும் சங்கல்பத்திலிருந்து மாறாமல் மிகுந்த வீரியத்தோடு அவன் தொடர்ந்து தவம் செய்து வந்தான். அந்த தவத்தை மெச்சி தெய்வங்கள் வேறு வழியில்லாமல் வரம் கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தது. அந்த சூழ்நிலையில் தவத்தின் முடிவில் அவன் முன்பாக தோன்றிய திருமால், உன்னால் எனக்கு எதையெல்லாம் சமர்ப்பிக்க முடியும் என்று கேட்டபோது, உன்மேலே நான் கொண்டிருக்கும் அன்பினால் என்னையே உனக்கு சமர்ப்பிக்கிறேன் என்று கூறி தன்னுடைய கழுத்தை அரிந்து திருமால் திருவடியிலே இட்டானாம். ஆணவம் தீர்க்கப்பட்ட அந்த விருஷபன் என்ற அசுரனுக்கு திருமான் அருள் தந்து, உன்னை போலே தங்களுடைய தலையின் மேலே உச்சியில் இருக்கக்கூடிய சிகை முடிப்பகுதியை மழித்து தள்ளி ஆணவத்தை கடந்து என்னை தரிசிக்க வருபவர்களுக்கு வேண்டிய வரங்களை தரும்படியாக அவன் செய்த அந்த தியாகத்தை நினைவுறுத்தும் விதமாக இன்றும் கூட திருமலையிலே பிரபலமான வேண்டுதலாக முடியை காணிக்கையாக கொடுக்கும் வரம் இருந்து வருகிறது. அப்படி அவன் தவம் செய்த பகுதியைத்தான் நான்காவது மலையாக விருஷபாத்ரி என்ற பெயரால் அழைக்கிறோம். ஐந்தாவது மலை நீலாத்ரி எனப்படுவது. நீலாதேவி என்பவள் திருமாலை இந்த தோற்றத்தோடு அவர் திருவேங்கடமுடையானாக பிறந்து வாழ்ந்த காலத்தில் வளர்த்த தாயாராக கருதப்படுகிறாள். வகுளாதேவி என்ற அந்த அம்மையாரின் மற்றொரு பெயராகவும் நீலாதேவி என்று அறியப்படுகிறது. அதனால் அவள் வசித்து திருமாலுக்கு தொண்டு செய்ய காத்திருந்த வனப்பகுதிகள் இருக்கும் அந்த மலையைத்தான் நீலாத்ரி என்று அழைக்கிறோம். திருவேங்கட யாத்திரையில் ஐந்தாவது மலை இது. அதையும் கடந்தால் நாராயணாத்ரி என்றழைக்கப்படும் ஆறாவது மலையை நாம் அடையலாம். திருமாலின் பல்வேறு நாமங்களிலே முக்கியம் வாய்ந்ததாக நாராயணன் என்ற சொல் பயன்படுத்தப்படுகிறது. அந்த நாமத்தினாலே இவன் உலகிலிருக்கக்கூடிய தன் அடியார்களை காத்து அவர்களுக்கு உயர்ந்த பேராகிற அடுத்தடுத்த பிறவிகளிலே உயர்ந்த எண்ணங்கள் தோன்றும்படியாய் அருளக்கூடியவன். அதனால் அவர்களை காக்கும் பொருட்டு திருமலையிலே காட்சி தருகிறான் என்ற நிலையில் ஆறாவது மலையாக நாராயணாத்ரி என்று பெயரிட்டு அதையும் வழிபட்டு வணங்கி கடந்தால் ஏழாவது மலை யாத்திரையின் நிறைவை நாம் அடைந்ததை காண்பிக்கும் விதமாய் திருவேங்கடமலை என்றே அழைக்கப்படும் பெயரோடு வேங்கடாத்ரி என்று காட்சி தருகிறது. அந்த மலையை அடைந்தவர்களுடைய வினையெல்லாம் தீர்ந்து போகும்படியான வரங்களைப் பெற்று திருமால் அந்த தலத்திலே சுவாமி புஷ்கரிணி என்றழைக்கப்படும் தீர்த்தத்தின் தென்பால் கோயில் கொண்டு காட்சி தருகிறார் என்றும், அந்த தலத்தை அடைந்தவர்களுக்கு இந்த உலகில் வாழும் காலத்தில் எல்லா இன்பத்தையும் தரக்கூடியதான ஆனந்த நிலையம், பெருமகிழ்ச்சியே நிலை கொண்டிருப்பதான விமானம் என்றும், இத்தனை தூரத்தில் விமானம், தீர்த்தம், மூர்த்தி என்று இவைகளெல்லாம் சிறப்பு பெறும் விதமாக ஏழாவது மலை வேங்கடாத்ரி என்ற பெயரோடே இருக்கக்கூடிய சிறப்பையும் பார்க்கிறோம். இப்படி கிழக்கு தொடர்ச்சி மலைகளின் ஒரு பகுதியாக அறியப்படும் திருப்பதி மலையில் சேஷாச்சலம் தொடக்கமாக ஏழு மலைகள். இதனுடைய நீட்சியாக இன்னும் வடக்கே ஏறிச் சென்றால் அகோபிலம் திருத்தலமும், அதையும் கடந்தால் தெற்கே கைலாயம் என்று கொள்ளப்படும் திருக்காளத்தி திருத்தலமும் இருக்க பார்க்கிறோம். இப்படி பண்பட்ட ஒரு சமுதாயம் இயற்கை வளங்களையெல்லாம் நாம் வணங்கி துதித்து அதை நல்ல முறையில் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தோடே அதோடு தெய்வீகத் தன்மையையும் கலந்து அதற்கு தகுதியாய் இதிகாச புராணங்களிலே இவைகளெல்லாம் இடம்பெறும்படியாக இறைவன் திருவிளையாடலாக பார்த்து வணங்கி துதித்து வரும் மரபில் திருவேங்கடமலையோடு தொடர்புடைய ஏழு மலைகள், அவற்றின் பெயர், அதற்கு பின்னால் இருக்கும் புராண நிகழ்ச்சிகளையும் இன்றைய நிகழ்ச்சியில் நாம் சிந்தித்தோம். நாளைய தினம் மீண்டும் ஒரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.